வணக்க மக்களை, சற்றுமுன் கிடைக்கப்பட்ட மிக முக்கிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறதா. அதிமுக மாஜிகளுக்கு வளையா செங்கோட்டையன் கொடுக்கும் உத்தரவாதம் என்ன? கொங்கில் ஓட்டை போடும் தவெக நிர்வாகிகளா? வாங்க வீடியோவை முழுமாக்கின்றான். அதாவது தமிழகத்தில் நடைபெறுள்ள அடுத்த ஆண்டு நடைபெறுள்ள 2026 சட்டமன்ற தேர்தலை தான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகள் எல்லாம் தீவிரமாக செயல்பட்டு வருகிறதா. அந்த வகையில் தான் அதாவது புதிதாக களமிறங்கியுள்ள நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் என்பது தமிழக அரசியலிலே ஒரு புதிய மாற்றத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறதா. அதாவது தமிழக வெற்றிக் கழகம் அரசியல் வருகை என்பது மக்களுக்கெல்லாம் ஒரு மிகுந்த மகிழ்ச்சியாக பார்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான கட்சியாகத்தான் தமிழக வெற்றிக் கழகம் தமிழகத்தில் பார்க்கப்படுகிறதா. அதாவது கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்த அதிமுகவின் முன்னாள் எம்எல்ஏக்கள் மற்றும் நிர்வாகிகளை எல்லாம் தவெக பக்கம் கொண்டு வர செங்கோட்டையன் அவர்கள் அதற்கான வேலைகள் எல்லாம் தீவிரமாக செயல்பட்டு வருகிறாராம். அதாவது தவெகவின் இணைவு என்பது செங்கோட்டையின் இணைவு என்பது செங்கோட்டையின் அடுத்த கட்ட நகர்வு என்ன என்றால் கண்டிப்பாக அதாவது அதிமுகவின் மாஜி அமைச்சர்களையும் மூத்த நிர்வாகிகள் எல்லாம் கண்டிப்பாக தவெக பக்கம் இருப்பதுதான் அவருடைய முதல் வேலையாக கருதப்படும் என்றும் அரசியல் வியூகமெல்லாம் வகுக்கப்பட்டிருக்கிறதாம். அதாவது தேர்தலின் போது செலவு செய்வதற்கு தங்களிடம் பணம் இல்லை என்று கூறினாலும் என்னை நம்பி தவெகவுக்கு வருமாறு செங்கோட்டையனை போனில் தொடர்பு கொண்டு பேசி வருவதும் அதிமுகவை ஒரு பெரிய அதிர்ச்சி செய்தியாகத்தான் அதை பார்க்கப்படுகிறதாம். அதாவது அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட செங்கோட்டையன் அடுத்த ஒரு மாதத்தில் கண்டிப்பாக தவெக தலைவர் விஜயை நேரில் சந்தித்து ஆதரவாளர்களுடன் அக்கட்சியில் இணைந்து கொண்டார். தவெக இந்த செங்கோட்டையனுக்கு நிர்வாக குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர் பொறுப்பும் கொங்கு மண்டல பொறுப்பாளராகவும் அவரை நியமிக்கப்பட்டதான் அரசியலிலே வட்டாரத்தை எல்லாம் புதிய பரபரப்பை கிளப்பியிருக்கிறதா. இதை அடுத்துதான் செங்கோட்டையன் ஈரோடு மாவட்டத்தில் விஜயை அழைத்து வந்து ஒரு பிரம்மாண்டமான பொதுக்கூட்டையே செங்கோட்டையன் நடத்தி காட்டினார். இதன் பின் கண்டிப்பாக அதிமுகவின் மாஜிக்களை தவெக பக்கம் கொண்டு செல்லும் பெரும் அசைன்மெண்டை செங்கோட்டையன் அவர்கள் வசம் அளிக்கப்பட்டதா. அதே போலதான் அமமுக மற்றும் ஓபிஎஸ் தினகரன் ஆகியோரெல்லாம் கண்டிப்பாக தவெக பக்கம் இழுக்கும் முயற்சிகளில் செங்கோட்டையன் அவர்கள் அதற்கான வேலைகளையும் அதற்கான பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தப்பட்டு வருவதாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறதா. இதனைத் தொடர்ந்தான் அதற்கேற்றாற்போல் செங்கோட்டையன் கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்த அதிமுக முன்னாள் எம்எல்ஏ நிர்வாகிகள்லாம் நேரடியாகவே தொடர்பு கொண்டு பேசி வருகிறார். இந்த சட்டசபை தேர்தலில் அதிமுகவிற்கு யாரும் எல்லாம் சீட் கிடைக்கிறதோ, யாரெல்லாம் எடப்பாடி பழனிசாமி தலைமையை ஏற்காமல் அதிருப்தியில் இருக்கிறார்களோ அவர்களையெல்லாம் சென்று நேரடியாகவே செங்கோட்டையன் தொடர்பு கொண்டு வரு என்று அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறதாம். அண்மையில் கூட சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த முன்னாள் எம்எல்ஏவான அதாவது பல்பாக்கி கிருஷ்ணன் செங்கோட்டையன் முன்னிலையில் தவெக இணைந்து கொண்டார். இதுபோல் இன்னும் பலரும் அதிமுகவில் அதிருப்தி இந்த நிலையில்தான் அவர்களை எல்லாம் கண்டிப்பாக தவெக பக்கம் இணைப்பது என்பது செங்கோட்டையின் அடுத்த கட்ட நகரமாக இருக்கும் என்பதை மக்களிடம் ஒரு கேள்விக்குறியாக இருந்து வருகிறது. அது மட்டுமின்றி வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக தவெகவுடன் ஒரு மிகப்பெரிய கூட்டணி அமையும் என்ற பட்சத்தில் தான் செங்கோட்டையின் அடுத்த கட்ட நகர்வு இருக்கும் என்பதை அரசியல் வியூகமெல்லாம் வகுக்கப்பட்டிருக்கலாம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.